அவன் அவன் அக்கிரமம் பண்ணிட்டு வெட்டிட்டு செத்தான். இவர் வந்து உன் அக்கிரமத்துக்காக இவர் என்ன செய்தாரு? வெட்டப்பட்டு செத்தார். அருமையானவங்களே, வேண்டான்னு சொன்னா கேட்க மாட்டேங்காரு பாருங்க. உள்ள இருந்து அன்பு நெருக்கி ஏவுகிறது. உலகத்திலேயே பெரிய சக்தி எது தெரியுமா? தேவ அன்பு. எல்லாம் சொல்லுங்க, தேவ அன்பு. அன்பு இல்லை, எங்க சொல்றாங்க? கண்ணே மணியே உனக்காகத்தான் வாழுகிறேன், காதல் கனியே. எல்லாம் ஏமாத்து, உருடா புருடா. இவன் தான் கத்தி எடுத்து குத்திட்டு இருக்கான். கடைசியில் பார்த்தா எல்லாம் உருடா புருடாவிலேயே பிறந்து இதிலே வளர்ந்து இதிலே சாகுறாங்க. ஆனால் கர்த்தர் அருமையான பாருங்க, அருமையான ஜெனுயின், உண்மைன்னா உண்மை, துளி அளவும் உண்மையற்ற நிலையை நம்முடைய தேவனிடத்திலே நீ எதிர்பார்க்க முடியாது. ஆகவே அருமையான இவைகள் உங்களுக்கு நல்ல எதிர்காலத்தை தரும். வாழ்க்கையின் அனுபவத்திலே நான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கொண்டே வருகிறேன். பிரச்சனை என்று வரும் பொழுது ஜெயிக்கிறதுக்கு மிகப்பெரிய ஆயுதம் என்னை நேசிக்கிற இயேசுவின் அன்பு தான், கர்த்தருடைய அன்பு. ஆகவே அருமையான கவனிங்க, மற்ற எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு பார்த்து முடிவுக்கு வர முடியாட்டாலும் கர்த்தர் என் மேல் அன்பாக இருக்கிறார். எல்லாரும் சொல்லுவோம், தேவன் என் மேல் அன்பாகவே இருக்கிறார்.